ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது phone switch off ஆர்டர் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். இது ஜொமோட்டோவில், ஸ்விக்கியில் கிடையாது, ஜொமோட்டோவில் என்ன ஆகுன்ட்டு. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் நமக்கு போன மாதம் நடந்தது. ஸோ அதோட அனுபவத்தை வச்சு தான் பேசுகிறேன். பட் இதில் ரெண்டு முறை இருக்குது. இன்னொரு முறையில் நடந்துச்சுன்னா தெரியும் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. பட் எனக்கு நடந்த முறை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதனால் உங்கள் ஐடிக்கு எதுவும் பிரச்சனை வந்துச்சா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு phone switch off அப்படிங்கிறது நம்ம ஜொமோட்டோ ஆப்பில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு இத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும், சார்ஜ் பர்சன்டேஜ். அது கீழே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆர்டர் அசைன் ஆகாது, சார்ஜ் பண்ண சொல்லும். ஓகேயா, வார்னிங் கொடுக்கும் ஜொமோட்டோ ஆப். பட் எனக்கு வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஆர்டர் எடுக்கும் போச்சுல 30% சார்ஜ் இருந்துச்சு. பட் ஆர்டர் அசைன் ஆச்சு, ஆர்டர் பிக் பாயிண்ட் போயாச்சு. பிக்கப் பாயிண்ட் போய்ட்டு ரீச் கொடுத்துட்டு வெயிட் பண்ண முடிச்சல என்ன ஆகுனா ஆர்டர் வந்து மன்னிக்கணும். ஸோ ஃபோன் வந்து டக்குன்னு 30லேருந்து இப்போ சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டு 15 வந்தது, 15 கீழே அந்தாக்கு போயிடுச்சு. என்னாச்சுன்னா 15 இருந்தது 10 அப்படின்னு டக்கு டக்குன்னு இறங்கி ஆஃப் ஆயிடுச்சு. பட் நான் ஃபுட்டை வந்து பிக் பண்ணல, எனக்கு ஃபுட் ரெடியும் வந்துருச்சு, வரையும் தான் ஆஃப் ஆச்சு. பட் இதை நான் வந்து என்ன பண்ணுறது, சார்ஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன் எவ்வளவோ, பட் பண்ண முடியல. அதனால் என்ன ஆச்சுன்னா ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா அந்த ஆர்டர் வந்து எனக்கு ஒரே பயம். ஸோ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஓகேயா. ஸோ அதுக்கப்புறம் கடையில் கேட்டேன், இல்லைங்க அந்த ஆர்டர் ஐடி சொன்னேன், அந்த ஆர்டர் ஐடி இன்னொரு பார்ட்னருக்கு அசைன் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. வேறு ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதும் ஓகே சரி பரவாயில்ல, ஆனால் ஏதோ நடந்துச்சு இந்த பிரச்சனை வந்து நமக்கு வந்து என்ன கணக்கில் உள்ள போக தெரில, ஆர்டர் வந்து வார்னிங்கில் என்ன வார்னிங்கில் வரப்போ தெரிலன்னு நினச்சேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து அதை ஆன் பண்ணி பார்த்தா phone switch off, ஆர்டர் வந்து டெனில் கணக்கில் எடுத்திருக்காங்க. அந்த ஆர்டரை வந்து நான் டெனில் பண்ண மாதிரி கணக்கில் எடுத்திருக்காங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து ஃபோனாக சுவிட்ச் ஆஃப் ஆகுறது, அதுவே வந்து சார்ஜ் இல்லாமல் இறங்கி ஆஃப் ஆகிறது. இதை நீங்கள் வேறு எதுக்கு ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் வந்தால் ஒரு ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் உங்களுக்கு தான் இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ரைட்டு. இப்போ நம்ம ஆர்டரை பிக் பண்ணிடுறோம், சார்ஜ் கம்மியாக இருக்குது, ஆர்டர் வந்திருக்கு, வார்னிங் எப்படி சொல்கிறது, சார்ஜ் வார்னிங் டைம் வரல, அதுக்குள்ளே நம்ம ஆர்டர் பிக் பண்ணிட்டோம். டக்குன்னு ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு, போகணும் ட்ராப் பாயிண்ட் போகணும் அப்படின்னா அந்த என்ன ஆகும், அந்த ஆர்டரை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும், ஃபோன் நம்மளால் சார்ஜ் பண்ண முடியல அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியலை. அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஆர்டரை பிக் பண்ணிடுறீங்க, போய்கிட்டு இருக்க முச்சில் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகுதுன்னா என்ன பண்ணுவீங்க, அந்த ஆர்டர் வந்து என்ன இதில் வரும்னு தெரியல. பட் அது பெரிய ஆபத்து தான். அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பவர் பேங்க் வச்சுக்கோங்க. பவர் பேங்க் வச்சா மட்டும் போதாது, சார்ஜர் கேபிள் வச்சுக்கோங்க. ஓகேயா. So charger cable last time நான் வச்சுமே ஒர்க் ஆகலை, பிரச்சனையாக போச்சு. பக்கத்தில் உள்ள கடையில் போட்டு பார்த்தேன், ஆனால் அது சார்ஜ் ஏற மாட்டேன்ட்டு not support ஆகி போச்சு. அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி அன்னைக்கு ஒரு சின்ன மிஸ்டேக்கில் நான் தப்பிச்சேன். பட்டு அது வந்து சின்ன மிஸ்டேக்னு நம்ம லக்குன்னு சொல்லலாம். இதுவே வந்து ஆர்டர் பிக் பண்ணிட்டு போயிருந்தால் அந்த ஆர்டருக்கான ஃபைன் நமக்கு நம்மளால் விழுந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி சொல்கிறது, உங்களுக்கு என்ன உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா, பிக் பண்ணி போகும்போது ஆஃப் ஆகி சார்ஜ் போட முடியாமல் போயிருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை பற்றி எப்படி டீட்டெயில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இல்லை நம்ம மறுபடியும் சார்ஜ் போட்டதுக்கப்புறம் அந்த ஆர்டர் போய் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அது வந்து அனுபவப்பட்டால் தான் தெரியும் அதோட அனுபவத்தை பற்றி. ஓகே, ஸோ இது எனக்கு லாஸ்ட் டைம் நடந்துச்சு. ஸோ அதனால் அவங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கான தம்ப்நெயிலில் அந்த இமேஜ் இருக்கும். ஸோ ஆர்டர் வந்து என்ன கண்டிஷனுக்காக phone switch off ஆகி டெனில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. சார்ஜ் இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம், சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போச்சு. டக்குன்னு ஃபோன் இறங்கிருச்சு. அதான் பிரச்சனை. ஓகே நண்பா, ஸோ மீண்டும் சந்திப்போம் நாளை அல்லது நாளை மறுநாள் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. அதுக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, நம்மளை பிடிக்காத நல்ல உள்ளங்கள். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், தெரியும். லாஸ்ட் வீடியோவும் சரி அதுக்கு முந்தின வீடியோவும் சரி ஒரு சில கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் இப்போதைக்கு நான் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? என்ன தான் பிரச்சனையோ தெரியல நம்ம மேலே, நான் யாருக்கு போய் எந்த துன்பம் பண்ண போனோமோ தெரியல. இது வரைக்கும் யாருக்கும் துன்பம் பண்ணலை. நம்மளால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறோமோ இல்லையோ, யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறதில்ல. பட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தாங்கன்னா புரிஞ்சுப்பாங்க, நெக்ஸ்ட் டைம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ உங்களுடைய லைக்கை கொடுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாய்.